இது வேண்டாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நானும் வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம் எல்லாரும். நாங்கள் நீங்களும் சுகமாக இருக்க நாங்கள் முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு அடுத்து இன்றைக்கு நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால் புட்டும் ஐயோ நெடுக மறக்குது கணவாய திருக்கு என்ன டவுட்டாக திருக்கையில் வர செய்ய போகிறோம்.
கொள்கிறோம். புட்டும் திருக்க வரேன்
திருக்கையில் வரேன்டா திருக்க கறி எல்லாருமே சாப்பிட மாட்டேன், நம்ம எல்லாருக்கும் பிடிக்காது. அப்போ நான் அந்த விருப்பம் இல்லாதாக்கள் திருக்கையில் வர செய்து சாப்பிடலாம். வரைய வந்து சோறோ ரொட்டி புட்டு இடியாப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். அதான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
மற்றது நாங்கள் வந்து இந்த உடுப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டு நாங்கள் பழைய உடுப்புகள் கேட்டு வீடியோ போட்டு நாங்கள் நிறைய நிறைய பேர் தொடர்பு கொண்டு எங்களோட கதைச்சிருக்கிறீங்க.
பழைய உடுப்புகள்
நாங்கள் வரும்போது வெளிநாட்டிலேருந்து நாங்கள் கதைச்சிருக்கீங்க. நாங்கள் வந்து உங்களோட உடுப்பு கொண்டு வந்து உங்களை சந்தித்து தாரமண்டெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, வேணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
தாரமும் சில உறவினர்கிட்ட அனுப்புகிறம்ப வேணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
அவைகளுக்கெல்லாம் நன்றி சொல்கிறேன் நான். எங்களோட சேனலுக்கு முதல் முதலாக வந்திருந்தால் யாரும் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் இன்னும் வளர்ந்து வர்றதுக்கு உதவியாக இருக்கும்.
இந்த இடைக்கிட வந்து ஆங்கிலம் கதை பண்ணாங்க, அது எங்களுக்கு தெரிஞ்சு கதைக்கையில் அது சின்னலேருந்து ஆங்கிலம்னு தெரியாமலேயே கதைச்சு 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 பழையனுடைய இல்லை ஆங்கில வார்த்தைகள் வருது.
தெரியாமல் வருது.
நாங்கள் எவ்வளோ நக்கி குறைக்கணும் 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 நினைக்கிறோம். தமிழில் மட்டுமே கதைப்போம். நான் கொஞ்ச நாள் போகணும். என்ன சொன்னால் எங்களுக்கே தெரியாமல் சில சில ஆங்கில வார்த்தைகள் வந்து சின்னலேருந்து காய்ச்சி காய்ச்சி பழகி அது ஆங்கிலம் என்று தெரியாத நாங்கள் தமிழை நினச்சி காய்ச்சி கொண்டிருப்போம். சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி கொண்டிருப்போம். அது வந்து நாங்கள் தெரிஞ்சு கதைக்கிறோம், எங்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது. அதுபோல் எங்களுக்கு ஆங்கிலம் கதைக்கிற விருப்பமும் இல்லை.
உங்களுக்கு தமிழ்லாம் கூட விருப்பம்.
தமிழ்லாம் தனியாக கதைக்கணும்னு ஆசை. நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் என்ன செய்வோம், பயிற்சி செய்து கொண்டு வாரம். தமிழில் கதைக்கணும்னு தனியாக அந்த கதைக்கிற கட் பண்ணி திருப்பி எடிட் பண்ணலான்ற வழியாக நாங்கள் அதை போட்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் தமிழ்லேயே கதைப்போம். ஓகே, ஒரு கூட வாங்கோ.
இங்கே முதல்ல எங்கட கடதாசி மரத்தில் இன்னும் இருக்கண்டு வருங்க.
அதை காட்டேன். கோவக்காய் இருக்குது, கோவக்காய்
கொவ்வக்காய் கடதாசி மரத்தில் கொவ்வக்காய் கொடி அப்படியே இருக்குது.
இந்த இருக்குது வேறு கோவக்காய்.
கொவ்வக்காய் ஆஞ்சி சமைக்கலாம்.
கோவக்காய் பிரட்டல் ஒன்று செய்வோம் ப்ரோ. இதில் 3 4 காய் தான் கிடக்குது.
1 2 3 4 4 காய் இருக்கு.
4 காயை வச்சு சமைக்கிறாது
இன்னும் கொஞ்சம் 4 காயெல்லாம் இருக்குது. கொடி வளர்ந்து கொண்டு போகுது. சில வேறம் இங்கே பக்கத்தில் எனக்காய் இருக்கு எங்களுக்கு.
வளரட்டுமா
நாங்கள் ஒன்றா கோவைக்காக பிரெட்டெல்லாம் உங்களுக்கு செய்து காட்டணும்.
கறி செய்கிறோம்.
ஓகே ரவுகளே,
தொடர்ந்து வாருங்கோ.
உப்பு கொஞ்சமாக மஞ்சளும் போட்டுட்டு தண்ணியும் கொஞ்சம் விட்டு அவிய வைப்போம். நல்லா அவிய வேணும். திருக்க அவிஞ்சிடுது.
எடுத்து ஆற வைப்போம். நல்லா இருக்கு. என்ன சிக்கன் பீஸ் மாதிரி கிடக்கு.
சிக்கன் பீட்டா
சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கு. மஞ்சள் போட்டு அவிச்சது நல்ல வாசமாக இருக்கு.
இப்படியே சாப்பிடலாம். உப்பும் போட்டது
இப்படியே சாப்பிடலாம். திருக்கையை வந்து இந்த தோலை உரிச்சு போட்டு பிச்சு பிச்சு போடுவோம். முறுத்தி இது வேண்டாம்.
தோல் போடுற முள்ளும் போடுறதா?
முள்ளும் போடுறையில் இந்த சதையை மட்டும் பிச்சு பிச்சு போடுவோம். பெருஞ்சீரகம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் எது வேணும்னாலும் போடலாம். எந்த வெங்காயம் விருப்பமோ அதை போடலாம். பூடும் பச்சை மிளகாயும், கருவேப்பிலை, சின்ன சீரகமும் மிளகும் இடிச்சு வச்சுக்கிறேன். அதையும் இப்போ இதில் விலைக்கு போட்டால் பச்சை மணம் போயிடும். இப்போ அவிச்சு உருத்தி வச்ச மீனை போடுவோம். இப்போ
திருக்க மீன்
இருக்கு. தேங்காய் பூ கொஞ்சமாக, மஞ்சள் கொஞ்சமாக போட்டால் தெரியும். ஏற்கனவே அவியக்க போட்டுட்டேன் மஞ்சள், இப்போ கொஞ்சம் போட்டு உப்பு வந்து தூள் உப்பு தான் இதில் போடணும். நாங்கள் மீனுக்கு போட்டு அவிய வச்ச நாங்கள் பார்த்துட்டு போடுவோம். உப்பு தேவையொன்று பார்த்துட்டு போடுவோம்.
வரை நல்ல மணமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். அழகாகவும் இருக்கு. என்ன
இப்போ தயாராகிடுது.
ரக்குவம்.
இறக்குவோம்.
திருக்கவரையும் புட்டும் சாப்பிட போகிறோம். இன்றைக்கு எங்களோட குட்டிஸ் வேறு அவங்க மேலே இருக்கணும். என்ன சொல்கிறது, அவே வந்து அஞ்சு குழப்படியே செய்து கொண்டு இருக்கிறோம். அதான் இன்றைக்கு கூப்பிடல, பின்னர் சமையலுக்கு அவே வருவினோம். புட்டும் திருக்கவரையும் பாருங்கோ. திருக்கவரையும் வந்து நாங்கள் சும்மாவே சாப்பிடலாம். திருக்கவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். புட்டு, சோறு, இடியப்பம், இடியப்பத்துக்கெல்லாம் நல்ல சோறு சுவையை கொடுக்கும். நாங்கள் புட்டோட சாப்பிட போகிறோம். சொல்ல தேவையில்லை. திருக்கவரை சும்மா சாப்பிட இனியில நல்ல சுவையாக இருக்குது. அந்த மஞ்சள் வாசத்துக்கும் எல்லாம்.
நல்லெண்ணெயில் பொரிச்சா இன்னும் வாசமாக இருக்கும்.
சிக்கன் கோழி இறைச்சியை உருத்தி போட்டு பொரிச்சு உருத்தி போட்டு அப்படி தான் இருக்கும். இதுக்கு ஒரு முட்டையும் ஒரு மணி அடிச்சு ஊற்றி போட்டு வறுக்கலாமே. திருக்காரம் கறி வச்சு சாப்பிட்டா பெருசாக தரும் சாப்பிட விரும்ப அந்த ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்கும் திருக்கையில். இந்த தோல் வந்து கருப்பாக இருக்கும். நான் கறிக்க போட்டாலுமே அந்த உரிச்சு எடுத்து போட்டுட்டு தான் நான் சாப்பிட்றேன். தோலில் அப்படி ஒன்றுமே இல்லை, எல்லாரும் தோலோடு சாப்பிடுவேன். அப்படி திருக்க சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லாத ஆட்கள் வந்து இப்படி வர செய்து சாப்பிடலாம். வரைய பாருங்க, கொஞ்சம் கோவா வர மாதிரி தான் இருக்குது.
திருக்க கறியும் வழுவழுப்பாக இருக்காது. வலுவாக சமைச்சா வழுவழுப்பாக இருக்காது, நல்லா இறைச்சியாகவே இருக்கு. நான் சாப்பிட்ருக்கிறேன், அம்மா சமைக்கிறவா, நானும் சமைப்பேன்.
திருக்க கறி ஒரு நாள் செய்து காட்டுறோம். சரி உறவுகளே, புட்டும் திருக்க வரையும் சொல்ல முடியாத சுவையாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.
எங்களோட சேனலுக்காரன் முத முதல்ல வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வெள்ளையமாக மதிடுங்க. நன்றி.